அன்புள்ள மாணவர்களை, பெற்றோர்களை, வணக்கம். என் பேர் முகமது கனி. நான் Limra Education கன்சல்டன்ட் அப்படின்னு ஒரு நிறுவனம் சென்னை 22 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட லிம்ரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 1750 மருத்துவ மாணவர்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து முடிச்சுட்டு தமிழ்நாட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி டாக்டர்ஸை வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாத்திரம் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் வந்து FMG coaching வந்து சென்னை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் எல்லாரும் நீட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. எதிர்பார்த்த மார்க் நம்ம தமிழ்நாட்டில் கொஞ்சம் அட்மிஷனுக்கு குறைவாக இருக்குது. மருத்துவம் படிக்கிறதுக்கு அப்ராட்ல போய் படிக்கலாம்னு நிறைய இன்னொரு குழப்பங்கள் இருக்குது. எந்த கண்ட்ரிக்கு போகிறது, இப்போ ரஷ்யா போகலாமா, China, Kazakhstan, Kyrgyzstan, Uzbekistan, Georgia, Armenia, Philippines, இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலேருந்து நமக்கு வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு வந்துட்டே இருக்கு. எந்த கண்ட்ரி நம்ம எப்படி செலக்ட் பண்ண நமக்கு தெரியல. ஒரு யூனிவர்சிட்டி நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த யூனிவர்சிட்டி எப்படி இருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள் லைக் லேப், லைப்ரரி, இதையும் தாண்டி ஹாஸ்பிட்டல் வசதிகள், கிளினிக்கல்ஸ்ல முக்கியமா எப்படி வந்து நமக்கு வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட பார்க்கக்கூடிய அனுமதி இருக்கு, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தாண்டி படிப்புல முக்கியமா பார்த்தா இந்தியாவில் எப்படி 19 மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி 19 மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் அப்ராட்ல இருக்காங்களா அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கலெக்ட் பண்ணணும். இதெல்லாம் தெரிவிக்க நிறைய சேலஞ்ச் இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கன்சல்டன்ஸ் வந்து நீங்க மீட் பண்ணுங்க. உங்களோட அனைத்து விதமான கேள்விக்கு நான் ஆன்சர் பண்றேன். எப்படி சார் என்னை ரீச் பண்ணணும் அப்படின்னு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. 9445783333 or 9952922333. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பயனுள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணுமா, நீட் அவசியமா, நீட் இல்லாமல் மருத்துவம் படிக்க போகலாமா, ஒரு யூனிவர்சிட்டி எப்படி செலக்ட் பண்றது, ஒரு உங்க பட்ஜெட்குள்ள வந்து ஒரு யூனிவர்சிட்டி இருந்தால் உங்க மகனையோ இல்லை மகளை வந்து நீங்க டாக்டர் ஆக்க முடியும் அப்படின்னா லிம்ராவை அப்ரோச் பண்ணுங்க. நிறைய பயனுள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கான காத்துக்கிட்டு இருக்கேன்.